ஸ்பிரிச்சுவல் ஜோஜிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் துக்கர பயிற்சி அதனுடைய பலவில் தான் சொல்ல போறோம் சுக்கரனுடைய பார்வை வந்து ஒரு ஒரே பார்வை தான் ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு அந்த வகையில் இப்போ சுக்கரன் வருகிற மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இருபத்தேழு நாட்கள் வச்சு அப்போது நாள் வரைக்கும் தனுசு ராசியிலிருந்த சுக்கர பகவான் மகர ராசிக்கு ஆகிறார் அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார் கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார் மகரத்தில் சுக்கரன் போய் அமரப்போகிறார் அப்போது சுக்கரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள் அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும் சுக்கரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன பார்க்குற இடத்துக்கு பலன் என்ன இந்த செவ்வாயும் சேர்ந்துருக்கனால அதுக்கு உண்டான பலன் என்ன தான் ஓ ராசிக்குமா பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்தணும்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதன வணிக்கிறோம் ஓம் குருபியோனம நட்பவி நற்பவி நற்பவி ஓம் காஞ்சிவாசாயி வித்மகி சாந்த ரூபாய் தன்னோ சந்திரசேகர் பிரஜோதியார் என்னோ ஆத்மன் மகா கலிபுரன் ஓம் காளிகாசாயி வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதியார் என்னுடைய உபசனம் மகா வாராகிய வணங்குறேன் ஓம் மகசத் பஜாயி வித்மகே சண்டகி தன்னோ வாராகி பிரஜோதியார் பொதுவாகவே சுக்கர பயிற்சி என்றபோது சுக்கரனை பற்றி சொல்லணும் சுக்கரனுடைய இருக்கிற காலகட்டங்கள் அது இருக்கிற இடம் பார்க்குற இடம் இதை பற்றிலாம் சொல்லணும் பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இதனால் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கரன் இருந்தார் ஏண்டாப்பா அவர் வந்தார் என்ன தான் பண்ணார் ஒன்றுமே புரியல ஒன்றுமே தெரியல அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள் ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது அப்போ சுக்கரனுக்கும் குருக்குமே ஆகாது சுக்கரன் அசல குருனா குரு வந்து தேவகுரு இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது ஒரு பக வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் நட்பு வீட்டில் இருந்தாலும் எல்லாமே செய்ய முடியும் போக முடியும் பக வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம் பேசிக்க மாட்டோம் அப்படி தான் இருப்போம் என்னோதானோன் இருப்போம் அப்படி தான் அந்த சுக்கரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காமல் இருந்தார் இப்போது மகர ராசிக்கு வந்துவிட்டார் மகர ராசின்றபோது சனியோடைய வீடு நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த வந்த பிறகு நல்லதான் செய்வார் நட்பு வீடு தான் அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு நேரடி பார்வை கடகராசியில் விழுது இப்போ கடகராசின்றது போது சந்திரனுடையது சந்திரனும் சுக்கரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிரசாசத்தில் ரெண்டுமே பெண்கிரங்கள் தான் பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கரன் செவ்வாய் சந்திரன் சந்திரன் சுக்கரன் பெண்கரகங்கள்னு சொல்லப்படுது அதனால் அந்த பார்க்குற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்கப்போகுது அப்போது இந்த சுக்கரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம் ஒரு கிடும்போது மகராசியில் மகராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில் விவசாயம் விவசாயம் நல்லா செழித்து வழங்கும் பயிர்கள் எல்லாமே நல்ல நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையான விலை பூர்த்தி பண்ணுவாங்க விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க அது இல்லாமல் மகரத்தில் சுக்கரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க அரசாங்கத்தார் மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் இது மாதிரிலாம் போகுது அது இல்லாமல் இந்த சுக்கரன் வந்து வாகனகாரகன் காரகன் கலத்திரக்காரன் சொல்லப்படுறார் அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது புது புது வாகனங்கள் இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோம்னா இப்போ ரெட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய கா பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது அது வாகனன்றால் ரோட்டில் போகிற வாகனங்கள் மட்டும் இல்லை வாகனம் நீரில் போகிற கப்பல் ரயில் தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம் எல்லாமே வாகனம் தானே வாகனம் தானே போக்குவரத்துக்கு வந்து வாகனம் தானே ஏரோப்ளைன் எல்லாமே வாகனம்தான் அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க அது நடக்கும் இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கியிருக்கும் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபாட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும் கோரிக்கை நிறைவேறும் அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க இந்த சுக்கரப்பயிற்சியில் மகரத்தில் குக்க வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக மு முன்னேற்றமாக அடைவாங்க அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிங்களாக இருக்கவங்க பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே ஆவாங்க அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெயரும் அரசியல் சினிமாவில் கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க அது ஆனந்தாலும் இருந்தாலும் இது மாதிரிலாம் மகரராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும் அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு ஏன்னா அவர் பார்வை இல்லையா அதனால் நேரடி பார்வை விடுது அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க அரசியல் சமூகம் சினிமா இதெல்லாமே தொழிலை முன்னேற்றமாகுவாங்க பெரும்பாலும் சுக்கரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர் அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாகாங்க புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும் புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும் அதில் முன்னேற்றமாகாங்க திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க ஒரு படம் தான் விளையாள் அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்கப்போகுது அந்த மாதிரிலாம் நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க அதை ஈடுபடுத்துறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க இது மாதிரிலாம் நடக்கும் கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும் ஷிப்பிங்னு சொல்கிறோம் இல்லையா அதில் அவங்களே நல்ல முன் முன்னேற்றம் அடைவாங்க இதெல்லாமே இந்த சுக்கரப்பயிற்சல் நடக்கப்போகுது இதில் சுக்கரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கரனுடைய வந்து சுக்கரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது அப்போ அந்த சுக்கரப்பயிற்சிலெல்லாம் நீங்கள் பொதுவாகவே வணக்கக்கூடியது மகாலட்சுமி லட்சுமி வழிபடலாம் லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம் தனலட்சுமி தானிலஷ்மி ஆதிலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி வித்யாலக்ஷ்மி சந்தான லக்ஷ்மி இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம் கிரகலக்ஷ்மி இப்படிலாம் சொல்லப்படுது எல்லா விதமான வழிபான விஷயங்களும் வழிபடலாம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம் சுமங்களைங்களுக்கு தாம்பரம் கொடுக்கலாம் அவங்க உதவி பண்ணலாம் வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி உத்தாசம் பண்ணலாம் தானதனம் பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் சுக்கனுக்கு மாதிரிலாம் பண்ணால் பிடிக்கும் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் மாதிரிலாம் பண்ணிட்டு அவர் வந்து சொகுசான வாழ்க்கை ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர் அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கன் நல்ல இடத்துலேருந்து அந்த நல்ல இடத்தை பார்க்குறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெறுவாங்க கண்டிப்பாக சாதாரண இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க இது புது பழந்தான் நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது அதையும் நல்லா அமைஞ்சிடுச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க வீடை வந்து வடிவமைப்பாங்க இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏன்னா அசுரகுரு அவர் அசுரகுருன்ற போது சுக்ரன் அவர் நல்ல இடத்துலருந்து நல்ல இடத்தை பார்க்குறாரு அப்போது போர் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து முடிவுக்கு வரும் சமாதானமாகப்படுவாங்க நம்மளை கண்டு பயப்படுவாங்க இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க இந்திய நாடு பற்றி பேசுவாங்க இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழி நிறைய உதவி வாசல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து இதெல்லாமே நடக்கப்போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும் இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன் மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுக்கர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஓராசிக்கும் சொல்லக்கூடிய பலன்களை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது வந்து பொது பலன்தான் உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனையுன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க அதில் நீங்கள் வந்து நான் வாட்ஸ்அப்பில் வரலாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம் நான் பிஸியாக இருந்தனா வாட்ஸ்அப்பில் வந்து என்னை ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்க்கலாம் இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கு சொல்லி எல்லாராலும் பெற்று ஒன்று சொல்லி வாழ்த்து இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம் கடகராசி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்திருக்கார் சுக்கரன் ஏழாம் இடத்துல வந்திருக்கார் அந்த ஏழாம் இடத்துலேருந்து அவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு கடகராசியை பார்க்கறார் ஒன்றாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது இருக்கிற இடத்தையும் பார்க்கிற இடம் தான் இந்த சுக்கர வயசில் சொல்லப்படுறாரு நீங்கள் கவனமாக கேட்டு நடக்கும் பெரும்பாலும் ஏழாம் இடத்துல சுக்கரன் வருது நல்லது தான் ஏன்னா அவர் கலத்திரக்காரங்கன்று சொல்லப்படுகிறார் உங்களுக்கு ஏழாம் இடம் என்ன கலத்திரம் கலத்திரங்கிறது தான் மனைவி தானே மனைவி மட்டும் இல்லை உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் லைஃப் பார்ட்னர்னால் மனைவின்னு சொல்லுவாங்க பிஸ்னஸ் பார்ட்னர்னால் அது ஆனந்தாலும் பெணாந்தாலும் உங்களுக்கு தொழில் முறை கூட்டாளின்னு சொல்லுவாங்க இந்த இரண்டு விதமே சுக்கன் வந்திருக்கனால கண்டிப்பாக நல்லா நடக்கும் சுக்கன் வந்து நல்ல அம்சமாக இருக்கக்கூடியவர் சுகபோக வாழ்க்கைக்குரியவர் அப்போது இதுனால் வரைக்கும் கஷ்டப்படாமல் கஷ்டப்பட்டு இருந்தவங்க கடகராசிக்காரங்களுக்கு மனைவியால் லாபம் கிடைக்கும் மனைவி உறவு ஆதாயம் தரும் அவங்க நட்பு பாராட்டுவாங்க மனைவிமே உதவி பண்ணுவாங்க மனைவியோட அண்ணன் தம்பி இருப்பாங்க அப்பா அம்மா இருப்பாங்க அவங்களும் உதவி பண்ணுவாங்க வந்து இதுமாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் பெண்களால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் சிறப்புகள் எல்லாமே நடக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் சொன்ன அதெலாம் நல்லாயிருக்கும் இதனால் வரைக்கும் சரியாக கவனிக்காமல் இருந்திருப்பாங்க தொழிலை உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க இப்போ அவங்களே வந்து பண்ணுவாங்க நான் பண்ணுறேன் நான் கூட வந்து பார்த்துக்குறேன் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு அதில் என்ன நல்லது நடக்கும் உங்களுக்கு போட்டி போட்டு பண்ணுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் வாழ்க்கை துணையே இல்லாதவங்களுக்கும் ஒரு துணை வரும் சில பேர் வந்து மறுமணத்துக்கு எது பார்த்து நடப்பாங்க அவங்களுக்கும் அந்த மறுமணம் கிடைக்கும் ஏன்னா சுக்கரன் ஏழை மட்டும் வண்டாலே மாதிரிலாம் நடக்கும் மறுமணம் பெரும்பாலும் மறுமணத்துக்கு வந்து அவர் ரொம்ப விசேஷமானவர் கலப்பு திருமணம் மனம மறுமணத்துக்கெலாம் ரொம்ப விசேஷமான ஒருவர் கலப்பு திருமணம் என்ன லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் கண்டிப்பாக நிறைய பேர் நடக்கும் ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் அதேமாதிரி இரண்டுமே சமசப்தபராசிகள் இந்த ராசியில் பிறந்தவங்க ஒருத்தருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டால் நல்லது ஏன்னா சமசப்தப ராசிகள் ஏழு கேழ் பார்க்குறாங்க அதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்போ இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்குமே லவ் மேரேஜ் நடக்கும் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும் செகண்ட் மேரேஜ் நடக்கும் எல்லாமே நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அப்போ சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அதுவும் இல்லாமல் தொழிலில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் இருப்பாங்க அவங்க நல்லது நடக்கும் வேலை செய்கிறத்துல கூட ஒ உழைக்கிறாங்க அவங்களும் ஒரு கூட்டாளி மாதிரி தான் கூட பணிபுரியவங்க அப்படி சொல்கிறாங்க சக ஊழியர் சொல்கிறாங்க இல்லையா என்னோடய ஆஃபீஸ் கலிக்குன்னு சொல்லுவோம் அவங்களாமே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க எல்லாம் பண்ணுவாங்க எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது இருந்தாலும் அந்த சுக்கரன் செவ்வாய் பார்வை இருக்கிறனால நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி நீங்கள் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஏன்னா ஏழாம் இருந்து சுக்கரன் வந்து செவ்வாயும் பார்க்குறாரு சுக்கரன் செவ்வாய் பார்வை சேர்க்கை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்போது அந்த அவமானப்படக்கூடிய விஷயத்துல கொடுக்கும் அப்போது கெட்ட பேர் வரும் அதுதான் விஷயம் நீங்கள் தவறாக நடக்க முடியலாம் இல்லை அவங்க உங்களை தவறாக விமர்சனம் பண்ணியிருக்கலாம் அதில் நீங்கள் விலைக்கு வந்துடணும் பெசாமல் வந்துடணும் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது வாக்குவாதம் பண்ணக்கூடாது அவங்ககிட்ட அதிகமாக பழக்கவழங்கள் வச்சக்கூடாது இந்த காலகட்டங்களில் பழக்க வழக்கங்களும் அதிகமாக வச்சுக்கூடாது வேலை உண்டு நம்ம ஒன்றும் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அது நட்பாக இருக்கலாம் உறவாக இருக்கலாம் கூட ஒர்க் பண்ணுறவங்க பார் இருக்கவங்க எல்லாமே இதையும் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும் இருந்தாலும் முடிவு வந்து சுகமாக இருக்கும் ஏன்னால் குரு பார்வை வந்து சுக்கனுக்கு விழுது அதனால் அந்த பார்வை கிடைக்கிறனால உங்களுக்கு முடிவு ஒரு குரு மாதிரி ஒரு பெரிய மிஷன் மூலிமா ஒரு நல்ல பஞ்சாயத்து வச்சு அதில் நல்லது உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக இது வரும் ஆனால் கண்டிப்பாக முடிவு நல்லாயிருக்கும் தீர்ப்பு சொல்லுவாங்க இல்லையா கோட்டி போனால் தான் தீர்ப்பு இல்லை இப்போலாம் பஞ்சாயத்துலாம் வைக்கிறாங்க அக்கம்பக்கு வீட்டில் ஒரு தெருவில் இருக்கிற பெரிய மனுஷன் இருப்பாங்க ஒருத்தர் அவங்களே பஞ்சாயத்து பண்ணுவாங்க அவங்களாம் பஞ்சாயத்து பண்ணி போல் டேஷனும் போய் முடியாத விஷயம் தான் கோர்ட்டுக்கு போகும் இப்படி தான் எங்கேயுமே நடக்குது எடுத்தவுன்னே கோர்ட்டுக்கு யாரும் போயிட மாட்டாங்க அப்போது அது மாதிரிலாம் நடக்கும் பஞ்சாயத்தில் உங்களுக்கு முடிவு நல்ல சுகமாக இருக்கும் அந்த ஏழாம் மட்டத்தில் ஒன்றாம் மட்டத்தை பார்க்கறனால உங்கள் ராசியை பார்க்குறாருல அதே சொல்லணும்ல இல்லை அப்போது உங்கள் ராசியை பார்க்கறனால உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் பழிச்சிடும் சுக்கரன் சந்தோஷமாக இருக்கிறவர் நல்லா இருக்கணுன்றதான் இப்போ உங்களுக்கு மனசு தோணும் இது வரைக்கும் எப்படி எல்லாம் வந்து போட்டோன்னு நல்ல நல்ல ட்ரெஸ் போடணும் நல்ல வண்டி வாங்கி போகணும் நல்லா அனுபவிக்கணும் நல்லா சிந்தி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதுக்கெல்லாம் முயற்சி எடுப்பீங்க கண்டிப்பாக வந்துடும் கிடைச்சிரும் அது மெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க உங்கள் ராசி பார்க்கறனால அதனால் ரொம்ப விசேஷமாக இருக்க போது கடல் கடந்து வாணிக்கலாம் சிறப்பாக இருக்கும் அதனால் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கும் அது மூலிமா நல்ல பயணங்கள் நிறைய கிடைக்கும் அது முக்கியமாக சொல்லணும் ஏழாமடன்றது சுக்கரன் வந்திருக்கனால அவர் உங்கள் கடக ராசியை பார்க்கறனால கடகராசின்றது சரராசி நீர்ராசின்னு சொல்லுவாங்க அப்போ பயணங்கள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு அது மூலிமா நல்லது நடக்கும் நடக்க நடக்கப்போகுது நீங்கள் செய்யக்கூடிய இடைப்பறைகள்னு பார்க்கும்போது அம்மன் வழிபாடு தான் பெரும்பாலும் சுக்கனுக்கும் மகாலட்சுமி அம்சம் முருகனுடைய மனைவியான வள்ளியோட அம்சமாக சொல்லப்படுது உங்கள் ராசியில் ராசி அதிபதி சந்திரன் அவரும் அம்மனுடைய அம்சமாக இருக்கக்கூடியதான் சந்திரன் பெரும்பாலும் அம்மன் வழிபாடு உங்களுக்கு வந்ததாக இருக்கும் வெள்ளிக்கிழமியில் அம்மன் வழிபாடு பண்ணலாம் சாந்த சாந்தஸ்வரூபனாக இருக்கிற அம்மன் மகாலட்சுமி வணங்கலாம் கற்பகாம்பால் வணங்கலாம் அந்த மாதிரி நல்ல பெயர் கொண்ட காமாட்சி அவங்களை வணங்கலாம் மீனாட்சி வணங்கலாம் விசாலாட்சி வணங்கலாம் இந்த மாதிரி நல்ல அம்சமாக உள்ள பெயர் கொண்ட அன்பன்களை வழிபட்டு வரலாம் உக்கரதேவங்களை வழிபடாமல் நல்ல சாந்தமான அழகு பொருந்திய அம்சமாக மகாலட்சி அம்சமாக பொருந்திய அம்மன்களை இருந்தாலும் அவங்களை வழிபட்டு வரலாம் நீங்கள் அது பண்ணிட்டு தான் நல்லது வெள்ளிக்கிழமையில் பண்ணுங்கள் சுக்கர பயிற்சியாக இருக்கிறனால திங்கட்கிழமை உங்கள் ராசி அது அதுக்கு பண்ணலாம் கடகராசியாக இருக்கிறனால மாதிரி பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நீங்களும் வந்து திருநங்கைக்கு வந்து நிறைய உதவி பண்ணணும் அவங்க நிறைய பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அவங்ககிட்டருந்து காசு வாங்க கொடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது வாங்கி வச்சிட்டிங்கன்னா இன்னும் விசேஷம் கொடுக்க மாட்டாங்க அது எப்படி கொடுத்து வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது மாதிரி பண்ணலாம் அவங்களுக்கு தானதரம் பண்ணலாம் தானதரம் மட்டும் இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் துணிமணி வாங்கி கொடுக்கலாம் அதெல்லாமே செய்யலாம் வெறும் காசு மட்டும் தான் கொடுக்குன்னு நினைக்காதீங்க அது இல்லாமல் நீங்கள் கடவுளை இருந்த பெண்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இவங்களாம் கஷ்டப்பட்டவங்களா இருந்தால் ஏழை அளவு இவங்களா இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க நான் சொன்னக்கூடிய அந்த அம்ஸ் அம்மன் அம்சமாக விளங்கக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க சுக்கரனுடைய சுக்கரனை வழிபட்டுவாங்க சுக்கர காயத்தை படிச்சுட்டு வாங்க தேவங்களுடைய காயத்தில் தெரிஞ்சால் அதை படிச்சுட்டு வாங்க எல்லாமே நல்லது நடக்கும் அது கலை ராசிக்காரங்க ஆன்மீட்டில் உள்ளவங்க நெருக்கமாக போகிறவங்க கண்டிப்பாக செய்வீங்க நிறைய தியானம் மார்க்கமாக செய்வீங்க பயணங்கள் நிறைய வந்துட்டு இருக்கும் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அதையும் நான் சொல்லி ஆகணும் பயணங்களில் கவனமாக இருக்கணும் அதனால் செவ்வாய் உங்கள் ராசியில் இருந்திருக்கனால நீசமாக இருக்கார் அதனால் சில சில பிரச்சனைகள் சிறு சிறு விபத்துக்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் தப்பிச்சிட்டு வந்துடுவீங்க அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதனால் உங்களுக்கு நல்லதாக இருக்கார் அதனால் எல்லாத்துலேயுமே ஏற்றமாக இருக்க போகிறீங்க இந்த சுக்கர பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு எல்லா அம்சமும் சேர்ந்து விளங்கக்கூடியதாக இருக்க போது எல்லா வாழ்க்கையும் சுகமான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து நல்லா சிறப்பாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் அவர் உங்களுடைய ராசியோடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் அந்த இருக்கிற இடமான ஆறாம் இடத்து பலனும் பார்க்குற இடமான பன்னெண்டாம் இது பலன்தான் இப்போ சொல்ல சுக்கர பயிற்சியில் எதுவும் சொல்லணும் அவர் நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும் பெரும்பாலும் இதனால் வரைக்கும் இந்த சுக்கரன் ஐந்தாம் இடத்தில் சுக்கரன் இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்போ ஆறாம் இடத்தில் சுக்கரன் இருக்கும்போது என்னென்ன நடக்கும் ஆறாம் இடம்ன்றது ஒரு ருணாரோக சத்ரஸ்தானம் சொல்லப்படுது இருந்தாலும் சுக்கரன் வந்து சனியுடைய வீடு நட்பு வீட்டில் தான் வந்திருக்கார் அப்போது இதனால் வரைக்கும் கேட்க கேட்ட கடன் கிடைக்காம இருந்தது கடன் கண்டிப்பாக கிடைக்கும் கண்டிப்பாக கடன் கிடைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க ஏற்கனவே பிரச்சனைகள் நிறைய கிரகங்கள் சரியில்லாத பிரச்சனைகள் இருந்தது வெளியே சொல்ல முடியாமல் இருந்திருப்பீங்க அதெல்லாமே இப்போ ஓரளவுக்கு நல்லாயிடும் இந்த சுக்கர கேட்டதில் கடன் கிடைக்கும் வழக்குகளும் வந்து முடிவுக்கு வர மாதிரி இருக்கும் நோய் இருந்தாலும் தீர்ந்துடும் எல்லாமே சரியாகும் ஏன்னா சுக்கனுடைய அம்சமாக சுக்கன் வந்து நல்லா செய்யக்கூடியவர் எல்லாமே உடனுக்குடன் பண்ணக்கூடியவர் பேர் வாங்கக்கூடிய விசேஷமானவர் அவரை நினைக்கணும் அவரை பற்றி பேசணும் அப்படி தான் விரும்புவார் எப்பவுமே அதெல்லாம் அவங்களுக்கு நல்லது நடக்கப்போது அது இல்லாமல் அவர் பண்டாம் பார்க்குறாரு இல்லையா அப்போ பண்டாமடன்ற போது வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு தொடர்பு கிடைக்கும் பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன் எப்பவுமே கஷ்டப்படுற ராசி கிரகங்கள் இடம் மாற்றம் வேணும்னு சொல்லிப்பார் தொண்ணூறு சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது தெரிஞ்சு வீட்டு போய் தங்கிக்கலாம் இல்லைனா வெளியூரில் வே வேலை வாங்கிட்டு வே அங்கே போய்க்கலாம் இல்லை வெளிநாட்டு போகலாம் இப்படிலாம் போயிருக்கலாம் அப்படி போனவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது உள்ள காலகட்டங்களில் கண்டிப்பாக போய்ட்டு வரலாம் இந்த சுக்கர பயிற்சியில் கண்டிப்பாக போய்ட்டு வரலாம் தொடர்ந்து அங்கேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை ஒரு டைமிங் தான் போயிட்டு வரலாம் தப்பு கிடையாது அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது நடக்கும் கணவன் மணி அன்புன்னு கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடும் அது கண்டிப்பாக இருக்கும் சிறு சிறு பிணக்குகள் இருந்தால் கூட சரியாகிடும் இப்போ இந்த சுக்கரன் மாறினோடனே சரியாகிடும் அந்த பிணக்குகள் போயிடும் கொஞ்சம் அன்யோன்யம் கிடைக்கும் அது இல்லாமல் நஷ்டங்கள் இருக்கும் நிறைய செலவு தேவையில்லாதக்கெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க அதெல்லாம் செலவாக இருக்கும் அதெல்லாம் வீண் செலவாக இருக்கேன்னு நினைப்பீங்க அதெல்லாமே இப்போ கொஞ்சம் மட்டு மட்டுப்படுத்தப்படும் கொஞ்சம் குறைச்சிப்பீங்க யோசிப்பீங்க இது வேண்டாம் இது வேணும் இது வேண்டாம் அப்படின்னு யோசிப்பீங்க அது எப்பயுமே கிரகங்கள் தான் நம்மளை ஆள் நவ கிரகங்கள் தான் நம்மளை ஆளுமை செய்யுது மக்களுக்கு அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது அப்போது அது காலகட்டத்தில் அது செய்ய தான் செய்யும் அப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள மனசில் விதைச்சி நஷ்டங்கள் வராமல் பார்க்கும் அதுதான் சொல்ல விஷயமா இருக்குது அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய இறை பார்க்கும்பொழுது சுக்கர பயிற்சி தான் சொல்லிட்டு வரேன் அப்போது சுக்கரனுடைய அம்சமான லக்ஷ்மி வழிபாடு அம்மன் வழிபாடு இது மாதிரிலாம் வச்சுட்டு வரலாம் அப்போ சிம்மராசின்னு பார்க்கும்போது அவர் ஆறாம் வந்திருக்கார் ஆறாம் வந்திருக்கும்பொழுது ஆறாம் இடம் மறுவிசாணம்னு சொல்லப்படுது மறுவிசாணம்னு சொல்லப்படுது அப்போ சனியோட வீடும் சொல்லப்படுது அப்போது நல்லா கேட்டுங்க அதாவது அந்த அம்மன் வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த அம்மன் எப்பவுமே பொருவாக கிழக்கு வடக்கு தான் பார்த்துருப்பாங்க தெய்வங்கள் தெற்கு மேற்கு இருக்கும் அதுதான் பரிகார செலவுன்னு சொல்லுவாங்க நிறைய கோயில் அந்த மாதிரிலாம் இருக்குது அதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும் அப்போ மேற்கு பார்த்த அம்மன் யாராக இருந்தாங்கன்னா அதை வழிபட்டு வரலாம் அந்த வழிபன் அம்மன் வழிபட்டு வந்தால் அவங்களுக்கு விசேஷமாக சொல்லப்படுது நல்ல பழங்கள் கிடைக்கும் முருகப்பெருமன் வழிபட்டு வரலாம் வெள்ளி தேவனத்தில் இருக்கிற முருகப்பெருமான் லக்ஷ்மி நாராயண பெருமாள் அப்புறம் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள் இவ்வளோ வழிபட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் இது இல்லாமல் நீங்கள் சிம்ம இருக்கிறனால உங்களுக்கு சிவனுடைய அம்சம் வழங்குது சூரியனுடைய சிம்மனுடைய அம்சம் சொல்ல போகிறார் அப்போது சிவனுடைய அம்சமாக சொல்லக்கூடிய அந்த கங்காதீஸ்வரர் அவர் வழிபட்டு வரலாம் கங்காதீஸ்வரர் தலையில் வந்து கங்கை வச்சுருப்பார் அப்படிப்பட்ட அந்த ஈஸ்வரர் கங்கைன்ற போது அதுவும் பெண் தெய்வம் தான் அந்த தெய்வத்தை தலையில் வச்சுருக்கக்கூடிய சிவபெருமானை இந்த காலக்கண்டத்தில் வழிபட்டணும் இந்த சுக்கர பேச்சில் வழிபட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்போது கங்காதீஸ்வரரை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வற்றாத பண உறவு கிடைக்கும் பிரச்சனைக்கு தீரும் தடை தாமதம் விலகும் எல்லாமே நடக்கும் தான தர்மம்னு பண்ணும்போது பார்க்கும்பொழுது நிறைய ஆன்மீக பெரியவர்கள் உண்மையிலான வயதில் முடிந்தவர்கள் முதியவர்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் தான பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் உங்கள் நீங்கள் செய்யக்கூடியது வந்து அவங்களுக்கு பசியை போக்குறது அதுதான் முக்கியமான வயிற்றில் உள்ள பசி உள் பசி உள்ள சொல்ல எல்லா எந்த தானம் பண்ணாலுமே பற்றாது அன்னதானம் பண்ணால் கண்டிப்பாக போதுன்ற வரைக்கும் சாப்பிடுவோம் அதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்க அவங்களே அப்படி பண்ணி அந்த அன்னதானம் பண்ணிட்டு வரலாம் அந்த அன்னதானம் பண்ணிட்டு வந்தால் நல்லது அந்த அன்னதானம் பண்ணும்போது பெரும்பாலும் சுக்கனுக்குரிய அந்த மொச்சை அது சுண்டல் தயாரித்து பண்ணலாம் இல்லை பொரியலில் சேர்க்கலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் அது மாதிரி பண்ணி அதை சமைச்சு அதை போட்டுட்டு வாங்க பெரும்பாலும் கலவை சாதம்னு சொல்லுவாங்க அந்த வெஜிடபிள் பிரியாணி பிரிஞ்சுன்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி கலவை சாதங்கள் செஞ்சு போட்டால் அவ்வளோ விசேஷம் உங்கள் ராசிக்கு எல்லா காய்கறியும் அதில் சேர்த்து போடணும் அப்படி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை அது சாப்பிட்றவங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் இது மாதிரி தான் நடக்கப்போகுது அப்போ இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் தானே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சி நல்லது தான் செய்யப்போகுது உங்களுக்கு ஆறுலேருந்து பண்டை பார்த்தா கூட மறைவு சனமாக இருந்தால் கூட சில சில விஷயங்கள் நன்மை தான் செய்யப்போகுது அதற்கு நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாமே வெளியில் போயிட்டு வந்துடணும் அப்படியே வீட்டில் தான் இருக்கணுன்ற நிலமை இருந்தால் காலையில் போயிட்டு நைட்டு வராமல் இருக்கணும் பகல் முழுவதும் இருக்கக்கூடாது பகல் முழுவதும் தான் சூரியன் பிரவேசிக்கிறார் காலையில் ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு இதுதான் விஷயம் இதுக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கு வந்துக்கலாம் அப்படி இருந்தால் விசேஷம் அப்படின்னு சொல்லி இந்த சிம்ம இந்த சுக்கிர பயிற்சி பலன் சொல்லியிருக்கேன் இது நீங்கள் எல்லாம் கேட்டு நடந்துட்டிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு வரக்கூடியது வந்து சேரும் கன்னிராசிக்கார் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் அவர் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார் அப்போது ஐந்தாம் இடத்தில் இருக்கிற பலன் என்ன பதினோரா இடத்தை பார்க்கறதுனால என்ன பலன் ஏற்படும் தான் இந்த பதிவில் சொல்லப்போன் நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும் பொதுவாகவே திரிகோண ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்லதான் செய்யும் அப்படின்றது ஜோதி சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அப்போ ஐந்தாம் இடத்துல சுக்கரன் வந்திருக்கார் நட்பு வீட்டில் தான் வந்திருக்கார் கண்டிப்பாக உனக்கு நன்மை தான் செய்வார் ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ ஸ்தானம் மக்கள் தொடர்பு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் அப்போது அந்த ஐந்தாம் இடத்தில் வந்திருக்கும்போது கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியம் பலன் கிடைக்கும் சுக்கன் வந்துட்டார்ல இல்லை வந்துட்டார் கண்டிப்பாக பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும் உங்களுக்கு பெரிய மனதனுடைய தொடர்பு கிடைக்கும் நினச்சது நடக்கும் மனசில் நினச்சிருப்பீங்களே அந்த விஷயம் தான் நடக்கும் போது இப்போது அதுக்குண்டான காலங்கள் தான் உங்களுக்கு முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும் இந்த காலக்கட்டங்களில் முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும் தீர்த்த யாத்திரை போய்ட்டு வரலாம் அது இல்லாமல் வெளிவாட்டார் பழக்கங்கள்லாம் அவங்க நன்மையை செய்யும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருவான் சொல்லுவாங்க அவனுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவ்வளோ ரிலேஷன் இருக்காங்க ஆனால் இருந்து என்ன பிரயோஜனம் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நோ யூஸ் அப்படின்னு அதுக்கு நான் நேரம் தான் வந்திருக்கு அப்போது உங்களுக்கு இருக்கிற அந்த நிறைய ஃப்ரெண்ட் நிறைய நண்பர்கள் நிறைய உறவினர்கள் அதில் முக்கால் கால் வயசு பேர் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட வருவாங்க பாதி பாதி வந்து உதவி பண்ணுவாங்க அது கூட நேரம் அவங்க அவங்களுக்கு உதவி பண்ணணுன்னு அந்த அமைப்பு இருந்தானே உங்களுக்கு பண்ண முடியும் இல்லைன்னா எப்படி பண்ண முடியும் இப்போ நீங்கள் ஒற்றில் உதவி கேட்குறீங்க அவங்கள்ட்ட உதவி பண்ணக்கூடிய பணமோ பொருளாக இருந்தால் கொடுத்துட்டு போகிறாங்க இல்லைனா என்ன பண்ண முடியும் அது இப்போ அவங்களுக்கு கிடைச்சிடும் அப்போ அந்த மாதிரி உதவி கிடைக்க போகுது கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பாலும் உறவாலும் கண்டிப்பாக உதவி கிடைக்காது இதெல்லாம் நடக்கும் இதில் நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க அவங்களும் நல்லா அந்நியமாக இருப்பாங்க இல்லை வரைக்கும் ஏன்னா தானே இருப்பாங்க இப்போ பழகுவாங்க பேசுவாங்க நீங்கள் ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க அது மனசில் நினச்சிட்டு இப்போ அவங்களுக்கு நல்ல நிலமை வந்துருக்கும் அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் இல்லைம்மா ஐந்தாம் இடத்துல பல நான் சொல்லக்கூடியது இருந்தாலும் பதினோரு இடத்தை அவர் பார்க்குறாரு பதினோரு இடத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் பார்த்தாலுமே நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரப்படி அப்போ லாபங்கள் பதினொன்று இடத்துல லாபங்கள் அப்போ கண்டிப்பாக இவங்க மேலே லாபம் கிடைக்கும் இவங்க செய்யக்கூடிய உதவிகள்லாம் உங்களுக்கு லாபமாக தான் இருக்க போகுது நான் நெட்டில் பார்த்தேன் வீட்டில் தானே ஒரு வேலை இல்லாமல் இருக்கார் நெட்டில் வேலை இருக்குது போய் இப்போ போக சொல்லுங்க இப்படியே சொல்லுவாங்க அக்கம்பகத்தில் இருக்கவங்க பழக்கிறவங்க டக்குன்னு போய் வேலை கிடச்சிரும் இந்த தொழில் பண்ண சொல்ல இந்த வியாபாரம் பண்ண சொல்லுவாங்க கண்டிப்பாக பண்ணுவீங்க கண்டிப்பாக நடந்துருவீங்க இது மாதிரி தான் நடக்க போகுது பதினாறு இடத்துல லாபஸ்தானம் எல்லா வகையிலும் லாபங்களை கொடுக்கும் முத்த சகோதரமும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க இந்த காலக்கட்டத்தில் கண்ணிராசியில் பிறந்த அண்ணனாவோ அக்காவோ ஒன்று விட்ட அண்ணன் ஒன்று விட்ட தங்கை அண்ணன் அக்கா கூட இருக்கலாம் அவங்களாம் கூட உதவி கிடைக்கும் அவங்களும் உங்களுக்கு அண்ணன் அக்கா தானே நீங்கள் அண்ணன் அக்கா என்று யாரை அழைக்கிறீங்களோ அவங்க மூலியமாக உதவி கிடைக்கும் இப்படி வச்சுக்கலாம் அதுதான் நடக்கும் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாமே எல்லாமே நிறைய பேர் அப்படி தான் நம்ம பேசுவோம் வயசில் பெரியவங்களாக இருந்தால் ஒரு நடுத்தரமாக இருந்தால் ஒரு அண்ணான்றோம் அக்கான்றோம் அவங்களாமே உதவி பண்ணுவாங்க ஏன்னா அந்தக்குன்னான காலகட்டம் வந்திருக்கு அந்த கிரக அமைப்பு அந்த பலன் ஆதிபத்திய பலன் பார்வை பலன் இதுமாதிரி நடக்கும் அப்போ சுக்கரன் பதினோரு மூட்டை பார்க்கலாம் லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும் இது இல்லாமல் செவ்வாய் பார்க்குறனால லாபங்கள் வந்து போது அதை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிக்கணும் இல்லைனா அந்த சுக்கரன் செவ்வாய் பார்வை கிடைக்கிறனால அந்த பலன் வந்து வீண் செலவாக போயிடும் அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் இது மைனஸும் இருக்குது இல்லையா அதை பார்த்துக்கணும் அகக்கூடி குருவுடைய பார்வையும் சுக்கரனுக்கு விழுது இந்த காலக்கட்டங்களில் அதனால் முடிவு வந்து நல்லதாக இருக்க போகுது தடித்தட்டு மாதிரி வந்துடுவீங்க அப்போ கன்னிராசி பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நினைத்த விஷயங்கள் நினைத்து நடக்கும் கேட்டது கிடைக்கும் அப்படி சொல்லிடலாம் இது ரெண்டுமே நடக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கர பேச்சில் ஆனால் விடாமுயற்சி இருக்கணும் நீங்கள் விடாமுயற்சி எடுத்தால் தான் நடக்கும் சும்மா வீட்டில் உட்காந்து நடக்காது அதையும் சொல்லணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க நீங்கள் சொல்லியக்கூடிய இறைப்பறைக்கால் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ராசி அதிபதி புதன் அப்போ சுக்கரன் ரெண்டும் சேர்ந்தது லக்ஷ்மி விஷ்ணு பெருமாள் ரெண்டுமே சேர்ந்த பெருமாள் லக்ஷ்மி நாராயண பெருமாள் வழிபடலாம் அந்த லக்ஷ்மி ஐகிரிவர் அவர் வழிபடலாம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம் லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாள் யாராக இருந்தாலும் வழிபடலாம் மாதிரி பண்ணிட்டு வாங்க நல்ல விஷயம் நடக்கும் புதன் வெள்ளிக்கிழமை வழிபட்டு வரலாம் தானதானம் பண்ணும்போது நீங்கள் நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுறத விட துணி தானம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம் இப்போது அரசாங்கத்தில் சொல்கிறாங்களே இலவச வேட்டி சேலை அந்த மாதிரி வேட்டி ஆனந்தா வேட்டி கொடுக்கலாம் பெண்ணந்தான் சிலை கொடுக்கலாம் இது உங்கள் ராசிக்கு உண்டான தான சொல்லப்பட்டிருக்கு பெரும்பாலும் பச்சை நிறம் கலந்து கொடுத்தா அது விசேஷம் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும் உங்கள் ராசியோடைய நிறம் பச்சை அப்போ பச்சை கலந்த மாதிரி கொடுத்தா விசேஷம் பச்சை வந்து சுக்கர்னுக்கும் ரொம்ப உகந்த நிறமாக சொல்லப்பட்டிருக்கு குபேரன் கோயில் போனால் பச்சையில் குங்கு பச்சை தானே கொடுக்குறாங்க அப்போ அதெல்லாம் தெரியுது இல்லையா உங்களுக்கு அதனால் அந்த கலர் கலந்த இருந்தால் ஒரு நல்லது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க பெரும்பாலும் கன்னியாசிக்காங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி நல்லதுதான் செய்ய போகுது இதனால் வரைக்கும் நினை நினச்ச விஷயங்கள் நடக்காமல் இப்போ நடக்கப்போகுது அதை கவனமாக பார்த்து தெரிஞ்சு நடத்துக்கிட்டு நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் தானதரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் சொல்லி நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் இது மாதிரி வழிபட்டுவாங்க லக்ஷ்மியோடய பெருமாளை வழிபட்டுவாங்க சுக்கரன் காயத்ரி சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமையில் தானதரம் பண்ணிட்டு வாங்க சுமங்கலி பெண்கள் பண்ணிட்டு வாங்க சுக்கரனு நவகிரகத்தில் சுக்கரன் இருப்பார் அவருக்கு வெள்ளிக்கிழமையில் பெரும்பாலும் மாலை வேலையில் தான் கிரகங்களுக்குலாம் பரிகாரம் பண்ணுற பரிகாரமே மாலை வேலை பண்ணுறதா நல்லது காலை விட மாலை வேலை தான் பண்ணுறது அப்போ மாலை வேளையில் போய் விளக்கு ஏற்றிவிட்டு வாங்க நெய் விளக்கு போடலாம் அப்போ ஆறு நெய் விளக்கு போடலாம் முச்சை வச்சு பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது சுக்கன் உட்காந்து சுக்கன் உட்காந்த நிறம் வந்து நவகிரத்தில் வந்து வெண்மை வெண்மை பட்டது தான் அவருக்கு சுக்கனுக்கு வந்து வெண்மை பெருமாள் சொல்லப்பட்டிருக்கு இருந்தாலும் சுக்கனுக்கு வந்து கிரே கலரும் செட் ஆகும் லைட் ப்ளூ அதுவும் அவருக்கு செட் ஆகும் இது மாதிரிலாம் இருக்குது பெரும்பாலும் வெண்மை தான் வெள்ளை நேரத்தில்லாம் நவகிரத்தில் கட்டுவாங்க அவருக்கு இருந்தாலும் அந்த ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்களே அந்த லைட் ப்ளூ கலரு கிரே கலரு இது இல்லாமல் இந்த வெண்மை நிறம் எல்லாமே அவருக்கு சேரம் வெண்மையில வந்து நல்லா கேட்டுங்க ஸ்னோ ஒயிட் சொல்லுவாங்க பால் வெள்ளை அதாவது வெள்ளையிலே கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும் அதுதான் சந்தன கலா மாதிரி இருக்கும் அந்த வெள்ளை தான் அவருக்கு ரொம்ப வந்தது இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதுன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய இறைப்படங்கள் மூலமாக அவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக நல்ல இந்த சுக்கிர பயிற்சியில் எல்லா நலம் மூலம் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்